விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்களும் சீமானின் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தகாத சொற்களில் சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பதிவிட்டு வருவதும் கருத்திட்டு வருவதும் அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமையன்று கடலூரில் மஞ்சக்குப்பத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் நடத்தப்பட்ட புலவர் கலியபெருமாள் ஐயா ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழா மிக பெரும் மாநாடாக அமைந்திருப்பது அவர்களுக்குரிய சிறப்பாக இருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவை பார்த்த அதிமுக தலைமை தங்களுடைய அணிக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியை இணைத்துக் கொள்வதற்கான பேச்சுக்களை தொடங்கியிருப்பதாக சில தகவல்கள் வெளியே கசியத் தொடங்கியிருக்கின்றன. அதே வேளையில் ஏற்கனவே திமுகவில் அங்கம் வகிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி குறித்து திமுகவின் தலைமை தங்களுக்கு நெருங்கிய வட்டாரங்களில் அதனுடைய பலத்தை பற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்ற கட்சிகளுக்கு எந்த அளவில் சவாலாக இருக்கும் என்பது குறித்தும் பேசத் தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. உண்மையில் வளர்ந்து வருகின்ற தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளுக்கு மிக பெரும் சவாலாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இருப்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய மாற்றங்களுக்கு உரிய வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி செயல்படும் என்பதை இந்த நூற்றாண்டு விழா மெய்ப்பித்திருக்கிறது என்றே சொல்லலாம்.